பொதுத்தமிழுக்கு எதிர்ச்சொல்ல மட்டுமே 50 வினாக்கள் பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பேலன்ஸ் ஒரு 150 வினாக்கள் இருக்குது. அந்த 150 வினாக்களுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க, தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக தெரியும். மேதை, மேதைக்கு எதிர்ச்சொல் வந்து பேதை. வளர்ச்சிக்கு எதிர்ச்சொல் வந்து தேக்கம். வற்றிய, தளிர்த்த, விருப்பு, வெறுப்பு. தொன்மை, புதுமை, அருகுற, தொலைவில், சேய்மை, அண்மை. இது எல்லாமே எதிர்ச்சொல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தழுவு, தள்ளு, ஈதல், ஏற்றல், நீக்குதல், சேர்த்தல். பேதையார், பேதையாருக்கு எதிர்ச்சொல் வந்து அறிவுடையவர். பிணி, இன்பம். எள், எள்ளுக்கு எதிர்ச்சொல் வந்து இரவு. எள்ளுனா பகல்னு அர்த்தம். எள்ளுக்கு எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, இரவு. புதுமணல், பழமணல். இயற்கை, செயற்கை. படுகர், மேடு. இருநிலம், சிறிய நிலம். பரிதி, பரிதிக்கு எதிர்ச்சொல் வந்து சந்திரன். செழுமை, வறுமை. கொள்வினை, கொடுப்பினை. சஞ்சலம், துணிவு. ஆண்டு, ஈண்டு. இசை, இசைக்கு எதிர்ச்சொல் வந்து வசை. உச்சந்தலை, உள்ளங்கால். உண்டாய், உண்டில்லை. காக்க, விடுக. கல்லார், கற்றவர். கட்டுதல், கட்டுதலுக்கு எதிர்ச்சொல் வந்து அவிழ்தல்.
கஞ்சம், தாராளம், ஏற்பாய், ஏலாய், களிப்பு, துயரம், குணம், குற்றம், கொழுத்த, இளைத்த, சாந்தம், உக்கிரம், சான்றோன், மூடன், கேடு, நலம், உவத்தல், காய்தல், இன்சொல், வன்சொல், அந்தம். அந்தமுக்கு எதிர்ச்சொல் வந்து ஆதி, அமுதம், நஞ்சு, அகலுதல், கிட்டுதல், அகம், புறம், ஆக்கம், கேடு, அண்டை, அயல். அண்டைக்கு எதிர்ச்சொல் வந்து அயல், தொகுப்பு, பகுப்பு, உரிமை, அடிமை, திணையளவு, பனையளவு, நங்கை, நம்பி, பாலை, சோலை, தன்னலம், பொதுநலம். இது எல்லாமே எதிர்ச்சொல் தான், பொருள்னு நினச்சிக்காதீங்க. கேண்மை, பகைமை, பிஞ்சு, முற்றல், ஆழ்ந்த, மேம்போக்கான, ஆழ, மிதப்ப, வல்லினம், மெல்லினம், சேமிப்பு, செலவு, சுதேசி, விதேசி, நிலைக்கும், வீழும், அண்டி, விலகி, தாங்கி, விடு, சுமங்கலி, அமங்கலி, பகட்டு, எளிமை, திண்மை, நொய்மை, கேளிர், பகைவர், அடைக்கும், திறக்கும், இன்புற்றார், துன்புற்றார், வற்றல், தளிர்த்தல், புகழ், இகல், செங்கோல், கொடுங்கோல், மலர்ந்த, குவிந்த, புலமை, மடமை, சீராட்டு, தூற்று, பூரிப்பு, வாட்டம், அணி, சேய், நாடி, வெறுத்து, அழித்தனர், பறித்தனர், இளங்கலை, முதுகலை. பள்ளத்துக்கு எதிர்ச்சொல் வந்து மேடு. கட்டுதலுக்கு எதிர்ச்சொல் வந்து அவிழ்த்தல். இழிவு, சிறப்பு, ஒட்டி, விலக்கி. உடையானுக்கு எதிர்ச்சொல் வந்து இல்லான். காத்திடு, அழித்திடு, விளைத்தார், வெறுத்தார், மன்னிப்பு, தண்டனை. மன்னிப்புக்கு எதிர்ச்சொல் வந்து தண்டனை. போர், சமாதானம், நீட்டிப்பு, மடக்கி, புன்செய், நன்செய், பொங்கும், தாழும், புதுமொழி, பழமொழி, எந்தை, நுந்தை, பற்று, விலக்கு, துணை, பகை, அகலாது, அணுகாது, தமர், பிறர், பாவம், புண்ணியம், சுபம், அசுபம், மிதத்தல், மூழ்குதல், தும்பை. தும்பைக்கு எதிர்ச்சொல் வந்து வாகை, குறுமை, நெடுமை, உருவம், அருவம். நாடுக்கு எதிர்ச்சொல் வந்து காடு. அடிக்கு எதிர்ச்சொல் வந்து நுனி. காளைக்கு எதிர்ச்சொல் பசு. அல்லவைக்கு எதிர்ச்சொல் நல்லவை. கவனம்க்கு எதிர்ச்சொல் மறதி. மிதவாதத்துக்கு எதிர்ச்சொல் தீவிரவாதம்.
சிற்றூருக்கு எதிர்ச்சொல் பேரூர். இம்சைக்கு எதிர்ச்சொல் வந்து அகிம்சை. இலக்கு எதிர்ச்சொல் உள. மறுத்தாருக்கு எதிர்ச்சொல் உடன்பட்டார். அமுதம்க்கு எதிர்ச்சொல் விடம். சிவந்தக்கு எதிர்ச்சொல் கருத்த. தவம்க்கு எதிர்ச்சொல் அவம். தொகைக்கு எதிர்ச்சொல் விரி. பிணக்கம்க்கு எதிர்ச்சொல் இணக்கம். மலர்ச்சிக்கு எதிர்ச்சொல் சுளிப்பு. சாரம்க்கு எதிர்ச்சொல் சக்கை. களிப்புக்கு எதிர்ச்சொல் எரிச்சல். களிப்புக்கு எதிர்ச்சொல் வந்து எரிச்சல். வஞ்சிக்கு எதிர்ச்சொல் காஞ்சி. வீரனுக்கு எதிர்ச்சொல் கோழை. இல்லறம்க்கு எதிர்ச்சொல் துறவரம். ஊடலுக்கு எதிர்ச்சொல் கூடல். ஊடலுக்கு எதிர்ச்சொல் வந்து கூடல். சத்தத்துக்கு எதிர்ச்சொல் அமைதி. தகுந்தக்கு எதிர்ச்சொல் தகாத. நுண்மைக்கு எதிர்ச்சொல் பருமை. மங்குதலுக்கு எதிர்ச்சொல் ஒளிர்தல். இருமாப்புக்கு எதிர்ச்சொல் பணிவு. புதல்வருக்கு எதிர்ச்சொல் புதல்வியார். திண்மம்க்கு எதிர்ச்சொல் நீர்மம். போலிக்கு எதிர்ச்சொல் அசல். வைதலுக்கு எதிர்ச்சொல் புகழ்தல். சூடானக்கு எதிர்ச்சொல் குளிர்ச்சியான. இட்டக்கு எதிர்ச்சொல் எடுத்த. இடம்க்கு எதிர்ச்சொல் வளம். உறங்குக்கு எதிர்ச்சொல் விழி. விண்ணுக்கு எதிர்ச்சொல் மண். வாங்கலுக்கு எதிர்ச்சொல் விற்றல். மருளுக்கு எதிர்ச்சொல் வந்து தெருள். நோதலுக்கு எதிர்ச்சொல் தனித்தல். பருத்தலுக்கு எதிர்ச்சொல் சிறுத்தல். நல்வழிக்கு எதிர்ச்சொல் அல்வழி. தீதுக்கு எதிர்ச்சொல் நன்று. நோவுக்கு எதிர்ச்சொல் நோகாய். இருளுக்கு எதிர்ச்சொல் ஒளி. அழுவார்க்கு எதிர்ச்சொல் அலார். ஒருமைக்கு எதிர்ச்சொல் பன்மை.
இனியக்கு எதிர்ச்சொல் இன்னாத. லாபத்துக்கு எதிர்ச்சொல் நஷ்டம். இடும்பைக்கு எதிர்ச்சொல் இன்பம். இதோட பொதுத்தமிழில் எதிர்ச்சொல்லுக்கு மட்டுமே 200 வினாக்கள் பார்த்துட்டோம்.